அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு ஆரம்பமே அசத்தலாய் இருக்கு என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வருடத்தின் முதல் மாதமான ஜனவரி மாதத்தில் மிகப்பெரிய அளவுல இன்ப அதிர்ச்சி இருக்கிறது என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய வாழ்வில் ஜனவரி மாதத்தில் கடகராசிக்காரர்களுக்கு அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்க இருக்கிறது. உங்களுக்கு 100 அல்ல 200% உறுதியாகவே இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த ஜனவரி மாதத்தில் கடகராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பில் சந்திக்கக்கூடிய அதிரடியான மாறுதலும் சப்தமத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையில் சுக்கிரன், புதன், சூரியன், செவ்வாய் என கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதலும் உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கிறது. ராசியின் அதிபதியான சந்திரன் இந்த மாதத்தின் துவக்கத்தில் வளர்பிறை சந்திரனாக வலம் வருகிறார். அதை தொடர்ந்து தேய்பிறையாக மாறி இறுதியில் வளர்பிறை சந்திரனாக வலம் வரக்கூடிய சந்திரன் இந்த மாதம் முழுவதும் பல இடங்களில் வலம் வந்தாலும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஏனென்றால் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த ஜனவரி மாதத்தின் துவக்கத்தில் இருந்தே பல கிரகநிலைகள் மிகவும் சிறப்பான அமைப்பில் வலம் வருகின்றன. ராசியின் அதிபதியான சந்திரன் உட்பட பல கிரகநிலைகள் அமோகமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதால் உறுதியாகவே இந்த ஜனவரி மாதம் என்பது பல சிக்கல்கள், சிரமங்கள் அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வைப்பதோடு சிறு சிறு தொல்லைகள் கூட உங்களுடைய வாழ்வில் இருந்து விலக போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் ஆரம்பமே அசத்தலாயிருக்கு என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகள் உறுதியாகவே 200% உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கிடைக்க போகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுடைய வாழ்வில் பக்கபலமாக அமைவதோடு எதையும் நம்பிக்கையுடனும் துணிச்சலுடனும் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. பல பணிகளை பாதியில் நிறுத்திய சூழலில் அந்த பாதியில் நின்ற பணிகளை விரைவாகவும் துரிதமாகவும் மாற்றம் செய்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது முழுமையாக இந்த தருணத்தில் பல காரிய தடைகளை தகர்த்தெறிந்து வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் கடகராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக சுக்கிரன் 4 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்தில் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் நுழைகிறாருங்க. முற்பகுதியில் 6ஆம் இடத்தில் வலம் வரக்கூடிய சுக்கிரன் பல யோக வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது சுக்கிரன், புதன், சூரியன், செவ்வாய் என 4 கிரகநிலைகள் முற்பகுதியில் 6ஆம் இடத்திலும் பிற்பகுதியில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் 7ஆம் இடத்திலும் அமர்வதால் உறுதியாகவே கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும் அவை பூர்த்தியாகும், உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும் சிறப்பான தருணமாக அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
எப்போதும் ஏதோ ஒரு வகையான சிந்தனையில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் உங்களுடைய எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பை சுக்கிரன் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. சுக்கிரன் நினைப்பதை விட 6 மற்றும் 7 ஆகிய இடங்களிலுமே ஆதாயத்தை நிறைவாக பெற்று தருகிறார். இந்த மாதம் முழுவதுமே கை நழுவி எந்த வாய்ப்புகளும் சென்று விடாமல் உங்களுடைய வாழ்வில் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். உங்களுடைய வாழ்வில் உங்களுடைய எதிர்பாலினத்தரால் ஏற்பட்ட பிரச்சனைகளை தீரக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறார். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு உறுதியாகவே பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. வங்கிகளின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதோடு மாநில அரசின் சலுகைகள் எதிர்பார்ப்பதை விட சிறப்பாக கைகூடுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் கடகராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த மாதத்தின் முற்பகுதியை யோகஸ்தானத்திலும் 15ஆம் தேதிக்கு பிறகு பிற்பகுதியில் சப்தமத்தில் அமர்ந்து ஜென்மத்தை பார்க்க போகிறார். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் உஷ்ணகிரகமான சூரியன் தை திருநாளை உருவாக்கக்கூடிய இந்த வேளையில் மிக சிறப்பான ரெட்டிப்பு நன்மை நிறைந்த ஒரு மாதமாக இந்த மாதம் அமைவதற்கான முதன்மையான வாய்ப்பை சூரியன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். உற்சாகம் குறையாத வகையில் பல பணிகளை விரைவாகவும் துரிதமாகவும் மேற்கொள்வதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொள்ளும் சிறப்பான வேலையாக கடகராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே திட்டவட்டமாக சூரியன் இந்த வேளையில் மாற்றிக் கொடுக்கிறார். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வித்யா கரகரான புதனை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான சந்திரனின் பார்வையில் நட்பு கிரகமாக இருக்கிறார். எனவே அவர் இந்த தருணத்தில் துவக்கத்தில் 6இல் மறைந்தும் அதற்கு பிறகு 7இலும் வலம் வர போகிறார். மறைந்த புதனால் நிறைந்த பொருளாதார வளர்ச்சி உண்டு. கொடுக்கல் வாங்கல் சிக்கல் விலகும். லாபம் நிறைந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் தருணமாக மாற்றிக் கொடுக்கிறார். கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். பிறகு சப்தமத்தில் அமர்வது யோகம் நிறைந்த வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறது. வீட்டு பிரச்சனைகள் உங்களை விட்டு விலகுவதோடு உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மத்தியில் நல்ல ஒரு இணக்கமான சூழல் ஏற்படும். இதனால் உங்களுடைய வாழ்வில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல சுப நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. மங்களக்காரகரான செவ்வாயும் மிக வலுவாக யோகஸ்தானத்தில் முற்பகுதியிலும் பிற்பகுதியில் உச்சம் பெறுகிறார். சப்தமத்தில் உச்சம் பெறும் அமைப்பு என்பது கடகராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே மிக பெரிய அளவிலான ரெட்டிப்பு நன்மையை அள்ளி கொடுக்கிறது. எனவே செல்வ வளம் இந்த தருணத்தில் பெருகும். விரைவாகவும் துரிதமாகவும் பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. 100 அல்ல 200% தனித்து செயல்படுவதை காட்டிலும் கூட்டு முயற்சியாக ஈடுபடும் கடகராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. புதிய திருப்பங்கள் ஏற்படக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்கள் நிச்சயமாக உண்டு. மனதில் இருக்கக்கூடிய மனஸ்தாபம் விலகும். வருமானம் அதிகரிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் இனிதே கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் அற்புதமாக கிடைக்க இருக்கிறது. மேலும் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 6 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். அவர் விரயத்தில் பாதிக்கு மேல் கடக்கக்கூடிய சூழலில் அதிசாரமாக உச்சம் பெற்ற அமைப்பில் வக்ரகதியில் பின்னோக்கி நகர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் பயணங்கள் அதிகரிக்கும். ஆனால் அவை இனிமை தரக்கூடிய வகையில் நிச்சயமாக அமையும். இடமாறுதல் இதயத்திற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையாக அமைய போகிறது. குரு பகவான் மிக வலுவாக விரயத்தில் பாதிக்கு மேல் கடக்கக்கூடிய இந்த சூழலில் உறுதியாகவே நிலம், வீடு, வீட்டுமனை என பல பிரச்சனைகளை சந்தித்து வரக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு அவற்றில் இருக்கக்கூடிய சிக்கல் விலகும். பாதியில் பல பணிகளை நிறுத்திவிட்டோமே, பொருளாதார வாய்ப்புகள் கிடைக்கவில்லை என்று நினைத்து வீடு கட்டுதல், சுப நிகழ்வுகளை மேற்கொள்ளுதல் போன்றவற்றை பாதியில் நிறுத்திய கடகராசிக்காரர்களுக்கு அந்த பண வரவில் இருந்த தேக்க நிலை மாறி உங்களுக்கு பண வரவு கிடைப்பதால் பல பணிகளை விரைவாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. நினைப்பதை விட பல காரியங்களை இந்த மாதத்தில் விரைவாகவும் துரிதமாகவும் மேற்கொள்ளக்கூடிய வகையில் ஆரம்பமே அசத்தலாக அமைவதற்கான சந்தர்ப்பத்தை குரு பகவான் உருவாக்கி கொடுக்கிறார். அவருடைய சுப பார்வையும் பல கிரகநிலைகளை வலுப்படுத்துவதால் திருப்திகரமான சூழல் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தரான சனி பகவானை பொறுத்தவரைக்கும் மிகவும் வலுவாக நம்பிக்கையுடன் பல காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய வலுவான ஆற்றலை 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய சனி பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. 9இல் சனி என்று சொன்னாலே உச்சபட்ச வளர்ச்சி நிறைவாக அமைவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. திருக்கணிதத்தின்படி முழுமையாக 9இலும், பாக்கியத்தின்படி மிக விரைவில் முழுமையாக 9இலும் அமரப்போகிறார். எனவே சனியினுடைய அமைப்பு உத்தியோகம், தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கல்களையும் நெருக்கடிகளையும் விலக்கி வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதே போன்றுதான் மிக வலுவாக நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பும் தனஸ்தானத்திலும் அஷ்டமஸ்தானத்திலும் இருந்து 40% மேல் கடக்கக்கூடிய இந்த சூழலில் மிக சிறப்பான வளர்ச்சியை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் கடகராசிக்காரர்கள் இந்த ஜனவரி மாதத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே தைத்திருநாள் உள்ளிட்ட பல விசேஷ தருணங்கள் வரக்கூடிய இந்த வேளையில் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வதால் கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் இரட்டிப்பு நன்மையும் மிக சிறப்பான வளர்ச்சியும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் கடகராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளும் போது அமோகமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை கடகராசிக்காரர்களுக்கு.